நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்துல ஒரே ஒரு வருஷம் மொத்தம் கதையே மாத்திருச்சுன்னு சொன்னா நம்புதீங்களா? ஆமாங்க, அந்த வருஷம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. வாங்க, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள போய் அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு நாம விரிவா பார்க்கலாம். சரி, அப்போ பத்தொன்பது பதினேழுல அப்படி ஸ்பெஷலா என்னதான் நடந்துச்சு பாருங்க. ஒரே வருஷத்துல நாலு முக்கியமான சம்பவங்கள். இந்த நாலு சம்பவங்களும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கே ஒரு புது ஸ்பீடையும் ஒரு புது வழியையும் காட்டுச்சு. அது என்னென்ன சம்பவங்கள்னு தான் நாம இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது மகாத்மா காந்தியோட என்ட்ரி. சவுத் ஆப்பிரிக்கால அவரோட சத்தியாகிரக போராட்டத்தை எல்லாம் வெற்றிகரமா முடிச்சிட்டு இந்தியாவுக்கு வந்த காந்தி அவரோட முதல் போராட்டத்தை ஆரம்பிச்சது இந்த நைன்டீன் செவன்டீன்ல தான். இது ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி, மொத டாமினோ விழுந்த மாதிரி ஒரு சம்பவம். இந்த போராட்டத்துக்கு மூல காரணம் என்ன தெரியுமா? அதுதான் இந்த தீன் கதியா சிஸ்டம். அதாவது பீகார்ல இருக்கிற சம்பிரான் பகுதியில விவசாயிகள் அவங்க நிலத்துல இருபது பங்குல மூணு பங்குல கண்டிப்பா இண்டிகோ, அதாவது அவுரி செடியை பயிரிடணும். அது மட்டும் இல்ல, அதை பிரிட்டிஷ் நிலச்சுவாந்தார்கள் சொல்ற விலைக்கே விற்கணும். இது விவசாயிகளோட உழைப்ப சுரண்டுற ஒரு கொடூரமான முறைன்னு சொல்லலாம். இந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஒரு தலைவர் தேவைப்பட்டார். அப்போதான் ராஜ்குமார் சுக்லான்னு ஒரு விவசாயி காந்தியை போய் பார்த்து சம்பிரான் மக்களோட கஷ்டத்தை எல்லாம் சொல்லி இந்த போராட்டத்துக்கு நீங்க தான் தலைமை தாங்கணும்னு கூப்பிடுறாரு. அந்த ஒரு அழைப்பு தான் இந்திய வரலாற்றையே மாத்தி எழுத போகுதுன்னு அப்போ யாருக்கும் தெரியாது. காந்தியோட தலைமையில நடந்த இந்த போராட்டம் ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதுவும் அகிம்சை வழியில. பிரிட்டிஷ் அரசாங்கமே இறங்கி வந்து அந்த தீன் கத்தியா முறையை ரத்து செஞ்சாங்க. இது வெறும் ஒரு சட்ட வெற்றி மட்டும் இல்லைங்க, இது ஒரு சைக்கலாஜிக்கல் விக்டரி. அடேங்கப்பா, இவ்ளோ பெரிய பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தையே அகிம்சை வழியில ஜெயிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை நாடு முழுசா பரவுச்சு. இதுதான் காந்தியோட மொத வெற்றி, நம்ம மக்களோட மொத நம்பிக்கை. காந்தி ஒரு பக்கம் சம்பிரான்ல அகிம்சை போராட்டத்தை ஆரம்பிச்ச அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இன்னொரு பக்கம் ஒரு பெரிய அரசியல் புயலே உருவாகிட்டு இருந்துச்சு. அது யாருன்னா அன்னி பேசன்ட் அம்மையாரோட தன்னாட்சி இயக்கம். சரி வாங்க, அந்த பக்கம் என்ன நடந்துச்சுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் செஞ்ச ஒரு சின்ன தப்பு அவங்களுக்கே எப்படி வினையா முடிஞ்சதுன்னு பாருங்க. தன்னாட்சி இயக்கம் வேகமா வளர்றத பார்த்து பயந்து போன பிரிட்டிஷ் ஜூன் மாசம் அன்னி பேசன்ட்டையும் அவங்க கூட இருந்தவங்களையும் ஊட்டியில அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க நினைச்சதுக்கு நேர்மாறா நடந்துச்சு. நாடு முழுசும் பெரிய அளவுல போராட்டங்கள் வெடிச்சது. இந்த மக்கள் எழுச்சிய சமாளிக்க முடியாம செப்டம்பர் மாசமே அவங்கள ரிலீஸ் பண்ணாங்க. இதனால என்னாச்சு, அவங்களோட புகழ் முன்ன இருந்ததை விட பல மடங்கு அதிகமாயிடுச்சு. அப்போ பாருங்க, ஒரு பக்கம் சம்பிரான்ல காந்தியோட வெற்றி, இன்னொரு பக்கம் நாடு முழுசும் அன்னி பெசன்ட்டுக்காக நடக்கிற போராட்டங்கள். இந்த ரெண்டுமே பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பிரஷர் கொடுத்துச்சு. இந்த எதிர்ப்பை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சாங்க. அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு, அதையும் பார்ப்போம்.
இதுக்கு பதிலா வந்ததுதான் மாண்டேகு பிரகடனம். ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு நிர்வாகத் துறையிலும் இந்தியர்களோட பங்களிப்பை அதிகப்படுத்துவோம், படிப்படியா தன்னாட்சி நிறுவனங்களை உருவாக்குவோம்னு சொல்றாங்க. சிம்பிளா சொன்னா இந்தியர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பவர் கொடுப்போம்னு ஒரு வாக்குறுதி. இது எதுக்குன்னா அன்னி பெசன்ட் கைதுக்கு எதிராக நடந்த போராட்டங்களை அமைதிப்படுத்த பிரிட்டிஷ் போட்ட ஒரு அரசியல் கணக்கு தான்.
அந்த வருஷத்தோட கடைசியில அன்னி பெசன்டோட பாப்புலாரிட்டி வேற லெவல்ல போயிடுச்சு. ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆனதும் மக்களோட மிகப்பெரிய சப்போர்ட்டோட கல்கத்தால நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம். ஏன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பெண் தலைவர் அவங்க தான், the first woman president.
Okay, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நாலு சம்பவங்களும் எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்குன்னு. சரி, இப்போ நம்ம TNPSC மாதிரி தேர்வுகளுக்கு தயாராகிற நண்பர்களுக்காக இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நடந்த அந்த நாலு முக்கியமான நிகழ்வுகள் இங்க தெளிவா இருக்கு. முதல்ல காந்தியோட சம்பிரான் சத்தியாகிரகம், ரெண்டாவது அன்னி பெசன்ட்டோட கைது, அதுக்கு ரியாக்ஷனா வந்த ஆகஸ்ட் அறிக்கை, கடைசியா அன்னி பெசன்ட் காங்கிரஸோட முதல் பெண் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டது. இது உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் வச்சுக்க ரொம்ப உதவியா இருக்கும்.
எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி கேட்கிற சில முக்கியமான கேள்விகள் இதுதான், நல்லா கவனிங்க. இந்தியால காந்தியோட முதல் சத்தியாகிரகம் எது? கரெக்ட், சம்பரான் சத்தியாகிரகம். தீன் கத்தியா சிஸ்டம் எந்த பயிரோட சம்பந்தப்பட்டது? அது அவுரி, அதாவது இண்டிகோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கட்டா காங்கிரஸ் செஷனோட தலைவர் யாரு? அது அன்னி பெசன்ட். இந்த மூணு பாயிண்டே மறக்கவே மறக்காதீங்க.
சரி, கடைசியா ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்த டோமினோ எஃபெக்ட் மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் நடக்காம இருந்திருந்தா நம்ம இந்தியாவோட சுதந்திர பயணம் எப்படி இருந்திருக்கும்? காந்தியோட சத்தியாகிரகம், காங்கிரஸோட வளர்ச்சி, பிரிட்டிஷோட அணுகுமுறை எல்லாமே வேற மாதிரி இருந்திருக்குமா? இந்த ஒரே ஒரு வருஷம் நம்ம வரலாற்றை எவ்வளவு ஆழமா மாத்திருக்கு பாத்தீங்களா?